Salem அருகே பிரசித்தி பெற்ற கண்ணனூர் மாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் பிரசித்தி பெற்ற கண்ணனூர் மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் இந்த ஆலயத்தின் திருவிழா நடத்தப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் 5000 பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பக்தர்கள் மாரியம்மனை வழிபட்டு சென்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.